திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். அறுபடை வீடுகளில் இத்தலம் முதல் படை வீடாகும். மற்ற ஐந்து தலங்களில் நின்ற கோலத்தில் அருளும் முருகன் இங்கு தெய்வானையை மணம் முடித்த கோலத்தில் அமர்ந்தபடி காட்சி தருகிறார். இவரது அருகில் நாரதர், இந்திரன், பிரம்மா நின்ற கோலத்திலும் வீணையில்லாத சரஸ்வதி, சாவித்திரி ஆகியோரும் மேலே சூரியன், சந்திரன், கந்தர்வர்களும் இருக்கின்றனர். சுப்பிரமணியருக்கு கீழே அவரது வாகனமான யானை ஆடும் உள்ளது. முருகர் குடவரை மூர்த்தியாக இருப்பதால் புனுகு மட்டும் சாத்தப்படுகிறது. திருமணம், புத்திர தோஷங்கள் உள்ளவர்கள் இங்கு வேண்டிக் கொள்கிறார்கள். ராகு காலத்தில் துர்க்கையம்மனை வழிபடுவது சிறப்பான பலன்களை தரும் என்பது நம்பிக்கை. இக்கோவில் முகவரி: அருள்மிகு சுப்பிரமணிய சாமி திருக்கோயில், திருப்பரங்குன்றம், மதுரை மாவட்டம். செல்லும் வழி: மதுரையில் இருந்து கன்னியாகுமரி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் திருப்பரங்குன்றம் உள்ளது. மத்திய பஸ் ஸ்டாண்டிலிருந்து அடிக்கடி பஸ் வசதியும் உண்டு. ஓம் சரவணபவ. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இது இரண்டாவது படை வீடாகும். இத்தலம் மட்டும் கடற்கரையிலும் பிற ஐந்து மலைக்கோயிலாக அமைந்துள்ளது. தமிழகத்தில் முருகனுக்கு பல தலங்கள் இருந்தாலும் குறிப்பிட்ட அறு ஆறு தலங்கள் படைவீடாக கருதி வழிபடப்படுகிறது. போர் புரிய செல்லும் தளபதி தனது படைகளுடன் தங்கியிருக்கும் இடம் படைவீடு எனப்படும். அவ்வகையில் சூரபத்மனை வதம் செய்ய சென்ற முருகப்பெருமான் படைகளுடன் தங்கியிருந்த தலம் திருச்செந்தூர் மட்டுமே ஆகும். ஆனால் மற்ற ஐந்து தலங்களையும் சேர்த்து அடைப்ப அறுபடை வீடுகள் என்கின்றோம். பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை, வைகாசி விசாகம், கந்தசஷ்டி விழாக்கள் நடக்கும். முருகத் தலங்களில் கந்தசஷ்டி விழா ஆறு நாட்களே நடக்கும். சில தலங்களில் சஷ்டிக்கு மறுநாள் முருகன் திருக்கல்யாணத்துடன் சேர்ந்து ஆறு நாட்கள் நடத்துவர். ஆனால் திருச்செந்தூரில் கந்தசஷ்டி முதல் ஆறு நாள் சஷ்டி விரதமும், சூரசம்ஹாரம் ஏழாம் நாள் முருகன் தெய்வானை திருக்கல்யாணம் அடுத்த ஐந்து நாட்கள் சுவாமி திருக்கல்யாண கோலத்தில் ஊஞ்சல் சேவை என இவ்விழா பன்னெண்டு நாட்கள் கொண்டாடப்படுகிறது. திறக்கும் நேரம் காலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோவில் திறந்திருக்கும். முகவரி: அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், திருச்செந்தூர். செல்லும் வழி: தமிழகத்தில் எந்த பகுதியில் இருந்தும் திருச்செந்தூருக்கு மிக எளிதாக வந்துவிடலாம். வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி குழந்தை வேலாயுதர் திருக்கோவில். இத்தலத்தில் மூலவர் நவபாஷாணத்தால் ஆனவர். இந்த மூலவரை போகர் என்ற சித்தர் பிரதிஷ்டை செய்தார். உற்சவர் முத்துக்குமார சுவாமி. முருகனின் அறுபடை வீடுகளில் இத்தலம் மூன்றாம் படை வீடாகும். இத்தலத்தில் தான் காவடி எடுக்கும் பழக்கம் உருவானது. முருகன் முதலில் கோபித்து வந்த தலம் நின்ற தலம் என்பதால் மலை அடிவாரத்தில் உள்ள திரு ஆவினக்குடி தலமே மூன்றாம் படை வீடாகும். இங்கு முருகன் மயில் மீது அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கிறார். முருகன் குழந்தை வடிவமாக இருப்பதால் இவருக்கு இவருடன் வள்ளி தெய்வானை இல்லை. இடும்பனுக்கு பூஜை செய்த பின்னே முருகனுக்கு பூஜை நடக்கிறது. தினமும் அதிகாலை மூன்று மணிக்கே இவருக்கு அபிஷேகம் செய்து ஐந்து மணிக்கு பூஜை செய்வர். அதன் பின்னே மலைக்கோயிலில் முருகனுக்கு பூஜை நடக்கும். வைகாசி விசாகம், கந்தசஷ்டி, திருக்கார்த்திகை, தைப்பூசம், பங்குனி உத்திரம் போன்றவை விசேஷமாகும். திறக்கும் நேரம்: திரு ஆவினக்குடி மலைக்கோயில், பெரியநாயகி கோயில் ஆகிய மூன்று கோயில்களும் காலை ஆறு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரை தொடர்ந்து திறந்திருக்கும். முகவரி: அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில், பழனி. செல்லும் வழி: திண்டுக்கல்லிலிருந்து ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர், மதுரையிலிருந்து நூற்றி இருபது கிலோமீட்டர், கோவை கோவையிலிருந்து நூற்றி பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் பழனி இருக்கிறது. பழனி தண்டாயுதபாணிக்கு அரோகரா. சுவாமிமலை அருள்மிகு சுவாமிநாத சுவாமி திருக்கோவில். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இது நான்காவது படை வீடாகும். இந்த முருகப்பெருமான் அலங்கார சிறப்புடையவர் என்பது குறிப்பிடத்தக்கது. விபூதி அபிஷேகம் செய்யும் போது அருள் பழுத்த ஞானியாக காட்சி தருவார். சந்தன அபிஷேகம் செய்யப்பட்ட நிலையில் பாலசுப்பிரமணியனாக கம்பீரமாக காட்சி தருவார். கருவறை கூர்த்தா கூர்ந்து பார்த்தால் சுவாமிநாத சுவாமி நின்றிருக்கும் பீடம் சிவலிங்க ஆவுடையாகவும் அதன் மேலே எழுந்திருக்கும் சுவாமிநாத மூர்த்தி பானலிங்கமாகவும் காட்சி தருவது தெரியும். இதிலிருந்து சிவனுக்கும் முருகனுக்கும் வேறு வேறு அல்ல என்பது புலனாகும். திருமணமான குழந்தை வரம், குடும்ப ஐஸ்வர்யம், தீர்க்க ஆயுள், கல்வி கேள்விகளில் சிறந்த ஞானம், உயர் படிப்பு, வேலை வாய்ப்பு, உத்தியோக உயர்வு ஆகியவற்றிற்காக பக்தர்கள் பெருமளவில் வருகின்றனர். திறக்கும் நேரம்: காலையில் ஐந்து மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை நான்கு முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும். முகவரி: அருள்மிகு சுவாமி சுவாமிநாத சுவாமி திருக்கோவில், சுவாமிமலை. செல்லும் வழி: கும்பகோணத்திலிருந்து சுவாமிமலைக்கு அடிக்கடி பேருந்து போக்குவரத்து வசதி உள்ளதால் கோயிலுக்கு பக்தர்கள் எளிதே சென்றடையலாம். சுவாமிநாத சுவாமிக்கு அரோகரா. திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஐந்தாவது வீடு. அமர்ந்த நிலையில் அருணகிரியார் திருச்செந்தூரில் சூரனை வதம் செய்துவிட்டு வந்து அமர்ந்து கோபம் தணித்த இடம். அசுரனோடு மோதிய மோதியதன் காரணமாக இத்தலத்தில் மூலவரின் நெஞ்சில் பள்ளம் துவாரம் இன்னமும் இருக்கிறதாம். சுவாமி சாந்த ஸ்வரூபம். தெய்வேந்திரன் யானை தெய்வானைக்கு கல்யாணம் பரிசாக தந்த தலம். இங்கு மூலஸ்தானம் முன்பாக மயிலுக்கு பதிலாக யானை உள்ளது. முருகன் வலது கையில் சக்தி ஹஸ்தம் எனப்படும் வஜ்ரவேலுடன் இடி போன்ற ஓசை எழுப்பும் சூலம் போன்ற கருவி. இக்கையை தொடையில் வைத்து ஞானசித்தராக காட்சி தருகிறார். இத்தலத்தில் மாசி பெருந்திருவிழா திருவிழா வள்ளி கல்யாணம் பத்து நாட்கள் பெரிய அளவில் நடத்தப்படுகிறது.
இத்திருவிழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகனை அருள் பெறுவர். பத்து நாள் நடக்கும் சித்திரை பெருவிழா தெய்வானை உற்சவத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்கிறார்கள். திறக்கும் நேரம் காலை ஆறு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரை கோயில் தொடர்ந்து திறந்திருக்கும். முகவரி: அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோயில், திருத்தணிகை. செல்லும் வழி: சென்னையிலிருந்து தொண்ணூற்றி ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் திருத்தணி உள்ளது. திருத்தணி சுப்பிரமணிய சுவாமிக்கு அரோகரா. சோலைமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இது ஆறாவது படை வீடாகும். சாதாரணமாக நாவல் மரத்தில் பரங்க பழங்கள் ஆடி ஆவணி மாதத்தில்தான் பழுக்கும். ஆனால் இத்தலத்தில் நாவல் மரத்தில் மட்டும் பழங்கள் முருகனின் திருவருளால் சஷ்டி மாதமாகிய ஐப்பசியில் பழுக்கும் அதிசயத்தை காணலாம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மூலஸ்தானத்தில் தம்பதியினருடன் காட்சி தரும் கோவில் சோலைமலையில் மட்டுமே. கந்தசஷ்டி விழாவில் தொடர்ச்சியாக இங்கு திருக்கல்யாணம் நடத்தப்படும். முருகன் ஔவையாரிடம் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று திருவிளையாடலை திருவிளையாடலை நகை நிகழ்த்திய தலம் இங்குதான். திருமணத்தடை உள்ளவர்களும் புத்திரபாகியம் வேண்டுவர்களும் கல்வியில் சிறந்து விளங்கவும் இங்கு வழிபாடு செய்கின்றனர். திறக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை திறந்திருக்கும். முகவரி: அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், சோலைமலை, பழமுதிர் சோலை. செல்லும் வழி: மதுரை மத்திய பஸ் ஸ்டாண்டிலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் அழகர் கோவில் உள்ளது. அங்கிருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் இந்த சோலைமலை முருகன் கோயிலுக்கு செல்ல கோவில் நிர்வாகம் பஸ் வசதி செய்துள்ளது. சோலைமலை முருகனுக்கு அரோகரா.